والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: ليس الكذاب الذي يصلح بين الناس وينمي خيرا، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களை, பாசத்திற்குரிய சகோதரர்களை, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நல்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, உலகத்தில் ஒரு முஃமின் எந்த குணங்களை கொண்டு வேண்டுமானாலும் வாழலாம், ஆனால் பொய் புரட்டு என்கிற இந்த குணத்தை கொண்டு வாழலாகாது என்று சொன்னார்கள் வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு தடவை ஹதீஸில் இப்படியே சொல்வார்கள், ஒரு முஃமின் கோழையாக இருக்க முடியுமா என்று நபியிடத்தில் கேட்கப்பட்ட போது இருக்கலாம் என்று சொன்னார்கள். ஒரு முஃமின் கஞ்சனாக இருக்க முடியுமா என்று கேட்கப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கலாம் என்று சொன்னார்கள். அயகூனுல் முஃமினு கல்லாபன், ஒரு முஃமின் பொய்யனாக இருக்க முடியுமா என்று கேட்டபோது லா, இருக்க முடியாது என்று சொன்னார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படியானால் பொய் என்பது அனுமதிக்கப்பட்ட ஒன்றல்ல. நம்முடைய ஈமான் என்பது அது உண்மையை கொண்டு சூழ்ந்தது. உண்மை என்பது பொய்யுக்கு நேர் எதிரான ஒரு விஷயம். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் என்ன சொல்வார்? முஃமின்களை அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், உண்மையாளர்களோடு உங்களை ஆக்கிக் கொள்ளுங்கள், அப்பதான் உங்களுக்குள்ள உண்மை அப்படியே பொங்கி வரும் என்று அல்லாஹ் அங்கே சொல்கிறான். அப்படின்னா பொய் சொல்லக்கூடாது. வியாபாரங்கள்ல மற்ற எந்த இடங்கள்லையும் நாம வந்து பொய் சொல்லக்கூடாது. நம்முடைய பிள்ளைகளுக்கும் பொய் சொல்லி வளர்க்கவே கூடாது. அவர்கள் ஒரு பொய்யை சொன்னால் நாம நல்ல நம்முடைய அந்த கண்டிப்பை கனமாகவே காட்ட வேண்டும். எப்படி நீ பொய் சொல்லலாம்? இல்லை இல்லை, அதெல்லாம் சின்ன பிள்ளையில சரியா வந்துடும். என்ன பழகுறோமோ ஐந்திலே அதுதான் ஐம்பது வரை தொடரும். அதைத்தான் அன்னைக்கே சொன்னாங்க, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. அஞ்சுல ஒரு தன்மை வரலன்னு சொன்னா ஐம்பது வரைக்கும் வராது. அப்படின்னா நம்ம அந்த பிள்ளைகளை பொய்யை விட்டும் தூரமாக்கியே வளர்க்கணும். ஒரு மனிதர் ஒரு பொய்யை சொன்னால் அவருடன் அவருடன் இருக்கக்கூடிய மலக்குகள், ரஹ்மத்தினுடைய மலக்குகள் அவரை விட்டும் ஒரு மைல் தூரம் ஓடிவிடுகிறார்கள், தூரமாகி விடுகிறார்கள். அந்த நேரத்தில் அவருக்கு உண்டான பாக்கியங்கள் இல்லாம போயிருது. சரி, ஆனால் ஒரு மூன்று சந்தர்ப்பங்களில் பொய் சொல்லலாம். இப்ப நான் ஒரு சம்பவத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போறேன். சஹீஹ் புகாரியில உண்டான ஹதீஸ். ஹதரத்து கலீலுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன் மனைவி சாரா அம்மாவோடு பலஸ்தீனத்திலிருந்து பயணமாகி அப்படியே வருவார்கள். ஒரு ஊரில் அவர்கள் இடையில் தங்குகிறார்கள். அந்த ஊரிலே கொடுங்கோல் மன்னன் ஒருவன் ஆட்சி செய்கிறான். அவன் அந்த ஊருக்கு எந்த பெண்மணி வந்தாலும் அந்த பெண்மணியை தன் அரசவைக்கு அழைத்து அவன் தவறான முறையில் நடந்து கொள்வான். அவனிடத்தில் ஒரு பழக்கம். இப்போ ஊர்ல சொல்லப்பட்ட செய்யப்பட்ட அந்த மாதிரி இந்த ஊருக்குள்ள ரெண்டு பேர் வந்திருக்காங்க. கணவன் மனைவி மாதிரி தெரியுது. அந்த பெண்மணி அழகாக இருக்கிறாள் அப்படின்னு காதல போட்டுட்டான். உடனே அந்த மன்னன் என்ன செய்யலாம், முதல்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமா கூட விட்டான். அவங்க வந்தாங்க. வந்த உடனே அவங்கள்ட்ட கேட்டான், உன் கூட ஒரு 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 பெண்மணி வந்திருக்காங்களே, யார் அந்த பெண்மணி? அவர் சொல்லிட்டாரு, உக்தி ஒத்தோ மேரே மேரா பெஹன் ஹே, என்னுடைய சகோதரின்னு சொல்லிட்டார். அப்படியா, சரின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு அந்த பெண்மணி வரவழைத்தான். சாரா அம்மா வந்தாங்க. உள்ளே வந்ததும் இவன், அவர்கள் ரொம்ப அழகு, எந்த அளவுக்குன்னா கிதாபுல இப்படியும் எழுதுறாங்க, சாரா அம்மாவுடைய அழகு தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அப்படியே வந்துச்சான். ஏன்னா சாரா அம்மாவுடைய மகனார் தான் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். சாரா அம்மாவுடைய மகனார் தான் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். ஹாஜிரா அம்மாவுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். சம்ஜே? அப்ப இந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு வேற யாரும் நபி கிடையாது. அதுக்கப்புறம் நேரா கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் நபி. ஆனா சாரா அம்மாவுடைய மகனார் இஸ்ஹாக்கு, இஸ்ஹாக்கினுடைய மகனார் யாக்கூபு, யாக்கூபுடைய மகனார் யூசுப். ஓகேவா? இப்ப தெரியுதா அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அழகு எங்கிருந்து வந்துச்சு? நம்ம சாரா அம்மா ரொம்ப அழகு. உள்ள வந்த உடனே என்ன செஞ்சா, அப்படி கையை நீட்டுனா பாருங்க, அந்த பெண்ணின் பக்கம் கையை அப்படியே நின்றுச்சு, வாதம் அடிச்ச மாதிரி இப்படியே நிக்குது, கட்ட மாதிரி நிக்குது. அவன் பயந்துட்டான். உடனே அந்த அம்மாட்ட சொன்னா, உதுஇ அல்லாஹ், அல்லாஹ் இடத்துல நீ துவா செய்யுமா, என் கை லேசாகும். அவங்க துவா செஞ்சாங்க, கை கீழே இறங்கிச்சு. மறுபடியும் கெட்ட குணத்தோடு கையை நீட்ட, கை பிடிக்கப்பட, இப்பொழுதும் அவன் உதவி அல்லாஹ், நீ அல்லாஹ்விடத்துல துவா செய்யன்னு சொல்ல கை மறுபடியும் லேசாச்சு. அதுக்கு பிறகு அவன் சொல்லிட்டான், மூணு தடவைக்கு பிறகு சொல்லிட்டான், என்னப்பா நீங்க ஒரு பெண்மணியை கூப்பிட்டு சொன்னா யாரோ ஒரு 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 வேற ஒரு மாதிரியான ஒரு நபரை கொண்டு வந்திருக்கீங்களே. அதாவது அவனுக்கு வந்து மலக்குன்னு சொல்ல தெரியல, அந்த காலத்துல அப்படித்தானே, இவர் மனிதரே அல்ல, இவர் ஒரு பிசாசு பேயின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. நீ என்கிட்ட அழைச்சிட்டு வந்தது சைத்தானை அழைச்சிட்டு வந்துட்டீங்கிற மாதிரி சொல்லிட்டு பிறகு அந்த அம்மாவை விடுவித்தது மாத்திரமல்ல, அவன்தான் தன்னிடத்தில் உண்டான அடிமை பெண்ணாக இருந்த ஹாஜிரா அம்மாவை அன்பளிப்பாக கொடுத்தான். அந்த மன்னனிடத்திலிருந்து அன்பளிப்பாக கிடைச்சவங்க தான் ஹாஜிரா அம்மா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டாவது மனைவி. ஹைர். அப்ப இது ஒரு பொய். எது? என் சகோதரி என்று சொன்னது.
ஆனால் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில மூன்று பொய்யை சொல்லியிருக்கிறார்கள். அந்த மூன்று பொய்யுமே தீனுக்காக வேண்டி சொன்னது. நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, அந்த ஊர் மக்கள், அவர் இருந்த அந்த நம்ரூதினுடைய அந்த மிஸ்ரில் இருந்தாங்க இல்லையா, அந்த ஊர் மக்கள் ஒரு திருவிழாவுக்கு அழைத்த போது, ஒரு கோவில் திருவிழாவுக்கு அழைத்த போது, ஃபகால இன்னி சகீம், நான் நோயாளியாக இருக்கிறேன், நான் வியாதியுற்றிருக்கிறேன், என்னால் வர முடியாதுன்னு சொன்னார். அப்போ அவங்களுக்கு வியாதி எல்லாம் இல்லை வெளிப்படையில. இரண்டாவது ஒரு முறை அங்கே இருக்கிற போது அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த விக்கிரகங்கள் எல்லாம் ஒரு உடைத்து விட்டு அதனுடைய அந்த சம்மட்டியை கொண்டு போய் பெரிய விக்கிரகத்தினுடைய கழுத்தில் மாட்டிவிட்டார். மக்கள் எல்லாம் கேட்டபோது, எனக்கு என்ன தெரியும், எங்க கிடக்குது அந்த சம்மட்டி, எங்க இருக்குதுன்னு பாருங்க, பெரிய விக்கிரகத்தினுடைய தலையில தானே இருக்குது. அப்படியானால் பல் ஃபஅலஹு கபீருஹும் ஹாதா ஃபஸ்அலூஹும் இன் கானு யன்திகூன், ஒருவேளை அந்த பெரிய விக்கிரகம் செய்திருக்கலாம், அதுக்கு பேச சக்தி இருந்தா அதுகிட்டயே கேட்டுக்கங்களேன், அதுக்கு பேசும் ஆற்றல் இருந்தா அதனிடத்துல நீங்க கேட்டுக்கோங்க என்று சொன்னார். இது ரெண்டாவது பொய். மூணாவது, இந்த சாரா அம்மாவை தன்னுடைய சகோதரன் சொன்னார். முஹத்திசீன்கள் எழுதுகிறார்கள், முதல் இரண்டு பொய்யுமே அது இரண்டு அர்த்தத்தை கொண்டு சொன்னது. என்ன? நான் மன நோயாளியாக இருக்கிறேன், உங்களுடைய ஷிர்கையும் குஃபரையும் கண்டு என்னால் உங்களை திருத்த முடியலையேங்கிற ஒரு ஒரு மனவேதனை, மன வலி, இதயத்தில் ஏற்பட்ட ஒரு வலி, அது ஒரு வியாதி தான். ஹார்ட் என்பது பெரிய ஒரு வியாதியினுடைய இடம். அல்லாஹ் நம் எல்லோரையும் இதயம் சார்ந்த நோயிலிருந்து காப்பாற்றி புரிவானாக. ஆமீன் சொல்லுவாங்க. ஆஹ் அப்ப அந்த அவங்க சொன்னாங்க, நான் வந்து மனநோயாளியாக இருக்கிறேன்னு சொன்னாங்க. அது கரெக்ட் தான், அது பொய் இல்லை. அதே மாதிரி கபீருகும் ஹாதா, இதோ இந்த பெரிய விக்கிரகம் செய்திருக்கலாம் என்று சொன்னது அல்லாஹுவை தவிர வேற எந்த படைப்பினங்களுக்கும் எந்த சக்தியும் இல்லை என்பதை உணர்த்தும் முகமாக சொன்னார்கள். இதுவும் பொய் இல்லை. மூன்றாவதாக சாரா அம்மாவை சகோதரி என்று சொன்னது எல்லா முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் சகோதர சகோதரிகள் தீனுடைய பார்வை, குடும்பத்தில் அவர்கள் கணவன் மனைவியாக, தந்தை இது தந்தை மகளாக, தாய் மகனாக ச இருக்கலாம். ஆனால் தீனுடைய பார்வையில் இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், முஃமின்கள் யாவரும் சகோதரர்கள், அந்த அடிப்படையில் அவங்க சொன்னாங்க. அப்ப மூன்றுமே பொய் அல்ல என்று முஹத்திசீன்கள் விளக்கம் சொல்லி தந்துவிட்டு நமக்கு சொல்வார்கள், பொய்யை நாம் ஒருபோதும் உரைக்க கூடாது எந்த காலத்திலேயும். ஆனால் ஒரு மூன்று சந்தர்ப்பங்களில் பொய் சொல்லிக் கொள்ளலாம். எங்கே? எதிரிகளிடத்திலே பொய் சொல்லலாம். ஒரு சண்டை சச்சரவுகள், போர்க்களங்கள், யுத்த களங்கள், அதிலே வந்து நம்மிடத்துல அந்த எதிரிகளில் ஒருவன் நம்மை பற்றி கேட்கிறான், நீ எந்த படையை சார்ந்தவன் என்று கேட்டால் நம்ம டக்குன்னு உங்க படையில் ஒன்று வந்தாலும் சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த நேரத்தில் காப்பாற்ற வேண்டிய சூழல் இருக்கிறது, அதனால சொல்லிக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அதாவது ரெண்டு மீனிங்கில் சொல்லுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது பொய் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவோடு ஹிஜ்ரத் போகும் பொழுது எதிரிகள்ல ஒருத்தன் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு மின் அய்யில் கபாயிலி அன்தும், நீங்கள் எந்த கோத்திரத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்களா, நானும் பனு மான்னு சொன்னாங்க, நாங்கள் வந்து தண்ணீருடைய கோத்திரத்தை சார்ந்தவங்க. அப்படி ஒரு கோத்திரமா, கேள்விப்பட்டதே இல்லையே மக்காவுல, அது தெரியும் இது தெரியும், பனு மாக்குன்னா என்னன்னு தெரியலையே. அவன் போயிட்டான். சரி, அவங்க வந்து நம்ம தேடுற ஆள் இல்லை. நபி சொன்னது எந்த கருத்துல? உலகத்துல எல்லா உயிரினங்களும் தண்ணீர்ல தான் படைக்கப்பட்டது. வஜஅல்னா மினல் மாஇ குல்ல ஷையின் ஹய்யின், நாம தண்ணீர்ல இருந்து தான் எல்லா உயிரினங்களையும் படைச்சிருக்கோம்னு அல்லாஹ் சொல்றான். இன்க்ளூடிங் மனிதன், மனிதன் உட்பட எல்லாருமே தண்ணீரிலிருந்து இந்திரிய துளியிலிருந்து படைக்கப்பட்டிருக்காங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீரின் குழந்தைகள் என்று சொன்னதுல எந்த பொய்யும் இல்லை. ஹைர். அப்ப எதிரிகளிடத்தில் நாம் பொய் சொல்லலாம். இரண்டாவது, ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டையாக இருக்குன்னு சொன்னா அவங்களுக்கு மத்தியில சமாதானத்தை உண்டாக்குவதற்காக வேண்டி, அந்த ராசியாக்குவதற்காக வேண்டி என்ன செய்யலாம் அப்படின்னா, இவர் சொல்லாத ஒன்றை அவற்றை போய் சொல்லலாம். நீங்க என்னங்க அவர் மேல கோபமா இருக்கீங்க, அவர் உங்களை பத்தி நல்ல எண்ணம் கொண்டிருக்காரு தெரியுமா, நேற்று கூட டீ கடையில் உங்களை பத்தி ரெண்டு வார்த்தை நல்ல வார்த்தை சொன்னார் அப்படின்னு சொல்லுவோம். அப்படியா, அடாடா, இது தெரியாம நான் அவன்கிட்ட விரோதம் பாராட்டிட்டேன், நான் வேணா அவனிடத்துல சேர்ந்தேன். இதான் யுஸ்லிஹு பைனன் நாஸ். மக்கள் மத்தியில ரெண்டு பேருக்கு மத்தியில ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற பேசாமல் இருக்கிற ரெண்டு பேருக்கு மத்தியில பேச வைப்பதற்காக வேண்டி பொய் உரைப்பது தப்பில்லை. பெருமானார் சொல்வார்கள், லைசல் கத்தாபுல்லதி யுஸ்லிஹு பைனன் நாஸ், மக்கள் மத்தியில் சமாதானம் செய்து வைப்பவன் பொய்யனே அல்ல. மூன்றாவது, குடும்ப வாழ்க்கையில் இல்லறத்தில் மனைவியிடத்தில் பொய் சொல்லலாம். எல்லா சந்தர்ப்பங்களும் இல்லை, இடக்கு மடக்கா வழங்காதீங்க. மனைவியோடு சந்தோஷமாக இருக்கும் விதமாக நாம பொய்யை சொல்லலாம் என்று மார்க்கம் அனுமதிக்கிறது. இந்த மூன்று சந்தர்ப்பங்களை தவிர வேற எங்கேயும் காம்ப்ரமைஸ் இல்லை பொய் சொல்வதற்கு. மேலான பெரியவர்களை, அப்படியானால் பொய் என்பது அது நமக்கு ஒருபோதும் அனுமதிக்கப்பட்ட ஒன்றல்ல. நாமும் பொய் சொல்லக்கூடாது, நம் பிள்ளைகளையும் பொய் சொல்ல அனுமதிக்க கூடாது. வல்ல நாயன் நம்மை உண்மையாளர்களாக வாழ வைத்து நாளை கியாமத்திலே சித்தியங்களோடு உண்மையாளர்களோடு நம்மை ஒன்று சேர்த்து சொர்க்கத்தில் அல்லாஹ் இணைத்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.